அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த வாழ்க்கை, இந்த நட்சத்திரம், இந்த ராசி என அமைப்பில் நீங்கள் பிறந்திருப்பதால் ஜென்ம பலன், ஜென்ம நட்சத்திர பலன் என்று ஒன்று உண்டு. ஓடும் வயது முதல் நீங்கள் ஓய்வெடுக்கும் வயது வரை மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு 5 ஜென்ம பலனை பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஒரு கிரகத்தினுடைய திசை நடந்தாலும், எந்த விதமான கிரகத்தினுடைய கோச்சார பெயர்ச்சிகள் நடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஐந்தும் நிச்சயம் நடந்தே தீரும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi நாதன் Guru பகவான். ஆனால் Uthrattathi நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். வேலை வாங்கும் கிரகம் Guru பகவான், வேலையை செய்யும் கிரகம் சனி பகவான். முதலாளித்துவம் படைத்தது Guru பகவான், தொழிலாளித்துவம் படைத்தது சனி பகவான். அதனாலே meena ராசிக்காரங்களுக்கு, அது Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தன்மை உண்டு. தொழிலாளியாக இருக்க சொன்னாலும் இருப்பார்கள், முதலாளியாக இருக்க சொன்னாலும் இருப்பார்கள், ஏழையாக இருக்க சொன்னாலும் இருப்பார்கள், பணக்காரனாக இருக்க சொன்னாலும் இருப்பார்கள். நீரிலும் நிலத்திலும் எப்படி ஒரு நண்டு வாழ்க்கையை நடத்துமோ அப்படி எப்படியாக இருந்தாலும் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். சரி, எப்படி யதார்த்தவாதியாக இருந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கும் கஷ்ட நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் உறவுகளாலும் சில நண்பர்களாலும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அமைவது உறுதி. சரிங்களா? இதை முதல்ல நோட் பண்ணுற விஷயம். அப்போது உறவுகள் பேசக்கூடிய வார்த்தைகள், உறவுகளிடம் எதிர்பார்ப்பது, உறவுகளுடைய உணர்வுக்காக ஏதாவது தவறாக நினைத்துக் கொள்வார்கள்னு நினச்சி நீங்கள் நல்ல விஷயங்களில் சேக்ரிஃபேஷன் பண்ணுறது. ஸோ இந்த ஒரு ஹேபிட் உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதை முதல்ல Uthrattathi நட்சத்திரக்காரங்க சேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. சரி, இப்போ இந்த 5 விஷயம், அதாவது ஓடும் வயது, அதாவது இளமை பருவத்தில் முதல் ஓய்வெடுக்கும் வயது, அதாவது முதுமை காலம், முதியவராகிற வரை நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 5 பலன் அப்படின்னு பார்த்தா, முதல்ல இந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்ப ஒரு இனிப்பான ஒரு நல்ல நல்ல விசேஷங்கள் சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நெகட்டிவான விஷயத்தை நான் பற்றி பேசிடுவோம். முதல்ல இந்த Uthrattathi நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தில் விட்டு கொடுப்பது, கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் சில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு ஷேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் போன்றவை அவர்களால் தட்டி பறிக்க இயலும். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல உங்களுடைய உழைப்பு தான தர்ம சேவையில் ஏதாவது ஒன்றில் ஈடுபட வேண்டும். இல்லைனா உங்களுடைய உழைப்பு காணாமல் போகும், திருடு போகும். நீங்கள் வச்சிருக்கிற பணமோ கார் வண்டி வாகனமோ சில முக்கியமான பொருட்கள், ஒரு காஸ்ட்லியான பொருட்கள்னு சொல்லலாம். அப்போது மொத்தமாக சேர்த்து வச்சு அந்த பணம் ஒரு நகையாக கூட இருக்கலாம், இழப்பதற்கு, திருடுபவருக்கு, தொலைந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, டூ வீலர் வண்டி வாகன விஷயம் மற்றும் பெண்கள் சார்ந்த விஷயம். இதில் ஒரு பிரச்சனை அல்லது விபத்து அல்லது வேறும் சங்கடங்கள் ஏற்படும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஒன்று டூ வீலர் சம்மந்தமான விபத்து விஷயங்கள் அல்லது பெண்களால் பிரச்சனை அல்லது பெண்களால் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. இதை கவனம் இருக்கும். அடுத்து மிக முக்கியமாக ரெண்டு சூப்பரான நல்ல விஷயம். ஏன்னா மூணு விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஸோ ரெண்டு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நெகட்டிவ் மட்டும் கிடையாது, நல்லதும் நடக்கும். அப்படி இந்த இரண்டு விஷயம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப்பில் ஒரு செட்டில் ஆகிறதுன்னு சொல்லுவாங்க. பூர்வீக சொத்து, தாய் தந்தை சொத்து, பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பரம்பரை சொத்துக்கள் அல்லது பரம்பரையில் கிடைக்க தாய் தந்தையர் மூலமாக, தாத்தா பாட்டி மூலமாக ஒரு வேலை தொழில் அமைகிறது. சரிங்களா? அப்படி எதுவுமே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வரும்போதே ஒரு கிஃப்டோடு வருவாங்க. ஒன்று உங்களுக்கு அவங்க வந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை, பெரிய அளவு ஒரு பொசிஷன், பெரிய அளவு ஒரு வேலை அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது அவங்க ஒரு சொத்து பத்தோடு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இந்த விஷயம். ரெண்டாவது, வயதான முதியவர்களுக்கு நான் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம், வாழ்நாளில் ஒரு செட்டில்மெண்ட், அதாவது இன்சூரன்ஸ் பணம், இந்த பிஎஃப் பணம் சேர்த்து வைத்த அந்த பண வரவுகள் உங்களுடைய கடைசி காலகட்டத்தில், ஓகேங்களா, அடுத்தவர்களுடைய கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்காதுங்க. இந்த Uthrattathi நட்சத்திரக்காரங்க வாழ்நாள் இறுதி வரை தன்னுடைய உழைப்பில் வாழக்கூடிய யோகம் உண்டு. அதற்கு தகுதியாக உங்களுடைய உடலை இந்த நட்சத்திர ஜென்ம பலன் பாதுகாக்கும். ஸோ உடலும் புத்தியும் தெளிவாக இருக்கும், கவலைப்பட தேவையில்ல. உடல் சரியில்லைனாலும் புத்தி தெளிவாக இருக்கும். அப்போ வயது முதிர்வு காலகட்டத்தில் கூட தன் கையில் வாழக்கூடியவர்கள் இந்த Uthrattathi நட்சத்திரம். அதுக்கு உங்களுடைய உடலையும் மனசையும் சரியாக வச்சுருக்கும் இந்த ஜென்ம பலன். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களுக்கு மிக மிக முக்கியமாக ஒரு 5 கிரகங்களுடைய தசாபுத்தியும் நம்ம ஷார்ட்டாக பார்த்துருவோம். இப்போ Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு சனி திசை பிறக்கும்போது நடக்கும். அப்போ சின்ன வயசில் காய்ச்சல், ஃபீவர், கால் வலி சம்பந்தமான பிரச்சனை, காலில் அடிபடுறது, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி திசையில் கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து புதன் திசை வருகின்ற பொழுது கல்விக்கு யோகமான ஒரு திசை. கல்விக்கு வித்திக்கும் சூப்பராக இருக்கும். கல்வியில் கெட்டிக்காரங்க. ஸோ சனி திசை புதன் திசை படிப்புக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இந்த புதன் திசையில் ஒரு கார், வண்டி, வாகனம் மற்றும் புதன் திசையில் ஒரு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு இளமையிலே. சரி, இப்போ சின்ன வயசில் இருக்குங்க அப்படின்னா அது ketu திசைக்கு மாறும். பெண்களுக்கு ketu திசை திருமணத்தை யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஆண்களுக்கு இடத்தை மாற்றும். ஒன்று ஊரை விட்டு வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி மாற்றும். இந்த ketu திசையில் தொழிலுக்கு நல்லா இருக்காதுங்க. சரிங்களா? அடுத்து சுக்கிர திசை.
அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுக்கிர திசை நினைத்த காரியத்தில் வெற்றி, ஒரு திருமண காரியத்தில் வெற்றி, சரிங்களா? எப்பேற்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும், இதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அடுத்தபடியாக இந்த சூரிய திசை நிச்சயம் வேலையை நிரந்தரமாக்கும், எதிர்பார்த்த இடத்தில் ஒரு கடனை பெற வைக்கும், கடன் வாங்கினாவது ஒரு கடமையை செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது போன்ற கடமையை செய்து முடிப்பீர்கள், வாங்கி கொடுப்பதை செய்து முடிப்பீர்கள். ஸோ இது சூரிய திசை நடக்கும். ஸோ இப்போது இந்த நீங்கள் மிக முக்கியமாக உங்களுடைய வயது காலகட்டங்களில் ஸோ உத்திரநட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வம் ஒரு தெய்வம் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக நரசிம்மர் valipadu மற்றும் சக்கரத்தாழ்வார் valipadu இதை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா அமானுஷ விஷயங்களால் சில மன பயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ நரசிம்மர் valipadu, ஆஞ்சநேயர் valipadu எப்போதுமே திறம்பட செய்வது வாழ்க்கையில் மிகுந்த ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள்.